அனைவருக்கும் வணக்கம். யான் எமது சத்குருநாதர் சீரடி சாய் பகவானை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகின்றேன். பகவானின் குழந்தைகளாகிய உங்கள் யாவருடைய ஆத்ம உள்ளங்களை லிங்கங்களாக பாவித்து வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகின்றேன். நாங்கள் இனிவரும் காலத்தில் ஸ்தாபிக்கப்படவுள்ள ஸ்ரீ சாயி சர்வசக்தி சுய விழிப்புணர்வு தியான பீடத்தில் எமது அன்னை மற்றும் நமது அனைவருடைய சத்குருவாக திகழ்கின்ற சீரடி பகவானுடைய பாத கமலத்தில் மானசீகமாக அமர்ந்து கொண்டு பகவானுடைய புனித வேத நூலில் பகவான் அறிவுறுத்திய அனைத்து விதமான உபதேச அருள்மொழிகள், மறைஞான விளக்க உரைகள், மேன்மேலும் தனிமனித ஆத்ம மறுமலர்ச்சிக்காக பகவான் அறிவுறுத்திய சுய விழிப்புணர்வு தியான போதனை முறைகள் எல்லாம் மிக ஆழமாக இங்கே பகிர்ந்து கொண்டு வருகின்றோம். அவ்வாறாக இன்று நாங்கள் அறிவுறுத்த விரும்புவது, ஒரு மனிதன் எவ்வாறு சமநிலையோடு எதனையும் எதிர்நோக்கி அவன் அதில் இருக்கின்ற எதிர்மறைகளை, கீழான தன்மைகளை தனக்குள் ஏற்றுக்கொண்டு அதனை முழுமையாக உள்வாங்கி குறைகளை திருத்திக் கொண்டு உண்மைத்தன்மை நோக்கி பயணித்து எவ்வாறு தனிப்பெரும் சிறப்பு இயல்புகளோடு வாழ வேண்டும் என்பதற்காக சில விஷயங்களை பகவான் ஓமானமாக கூறி தெளிவுபடுத்துகின்றார். அவ்வாறாக ஒரு மனிதனானவன் துயரங்களை, துன்பங்களை, ஏற்றத்தாழ்வுகளை, எதிர்மறை தாக்குதல்களை அனைத்திலும் ஒரு தனி மனிதனானவன் எதிர்கொண்டு ஏற்றுக்கொண்டு நேராக அதனை நோக்கி வாழ வேண்டும். இவ்வாறாக தன்னுடைய இக வாழ்வில் இயக்க முறைகளில் எந்த ஒரு தன்மைகளையும் நேராக நோக்காதவன் மகிழ்ச்சி அடைய தகுதி பெறாதவன் என்று கூறுகின்றார். எந்த விஷயங்களிலும், எந்த நிகழ்வுகளையும், எந்த துன்பங்களையும், துயரங்களையும், தாழ்வான தன்மைகளையும், சோதனை காலகட்டத்தையும் ஒருவன் எதிர்நோக்கி அதில் எதற்காக இதெல்லாம் வந்திருக்கின்றது, எவ்வாறு வாழ்ந்தோம், ஏன் இவ்வாறாக இந்த எதிர்மறையான ஒரு தாக்குதலான துயர துன்பங்களை அனுபவிக்கின்றோம் என்பதில் விழிப்புணர்வு இருந்தால் அவன் மிக விரைவில் ஒரு உயர்ந்த நிலையை அடைய முடியும் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவேதான் துயரங்களை ஒருபோதும் நேராக நோக்காதவன் மகிழ்ச்சியை அடைய தகுதி பெறாதவன். மேன்மேலும் பகவான் கூறுகின்றார், ஆண்டவன் சோதிப்பது எல்லோரையும் அல்ல, சாதிக்க துடிப்பவர்களை மட்டுமே என்று கூறுகின்றார். எந்த ஒரு நிகழ்வுகளையும் தாக்குதலையும் சோதனைகளையும் துயரங்களையும் நேராக உற்று நோக்கி அதில் இருக்கின்ற உண்மை நிலையை புரிந்து கொண்டு ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து தன்னை மாற்றி விழிப்புணர்வோடு மேன்மேலும் எவ்வாறு இந்த சோதனைகளும் துன்பங்களும் துயரங்களும் வராதவாறு நாம் பயணிக்கலாம் என்கின்ற தன்மையில் மிகுந்த விழிப்புணர்வோடு ஒவ்வொரு செயலையும் உற்று நோக்கி நாம் வாழ்வதற்கே, ஒவ்வொரு படிக்கல்லாக நாம் உணர்வதற்கே நமக்கு தரும் துயரங்களும் துன்பங்களும் சோதனைகளும் தாழ்வான தன்மைகளும் இருக்கின்றது என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே உங்களுக்கு வருகின்ற தோல்விகளும் துயரங்களும் துன்பங்களும் தடைகளும் உங்களுடைய அறியாமையினுடைய காரணத்தினால்தான் வருகின்றது. ஆகவே நீங்கள் இதுவரை கடந்து வந்த அனைத்து செயல்பாடுகளையும் நிலைகளையும் உங்களுடைய உற்று நோக்குதலும் விழிப்புணர்வு இன்மை இருந்த காரணத்தினால் மட்டுமே நீங்கள் இவ்வாறாக இவ்வளவு சோதனைகளையும் துயரங்களையும் சந்திக்க நேர்ந்தது என்பதனை நீங்கள் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவேதான் எதனை நேராக நோக்கி ஏற்றுக்கொண்டு கடந்து வந்த பாதையை நன்றாக ஆழமாக உள்வாங்கி நாம் எவ்வாறு வாழ்ந்தோம், எந்த செயலை செய்தோம், எதனால் இந்த துயரங்களும் துன்பங்களும் வந்திருக்கின்றது, ஏன் இவ்வாறு அஞ்ஞானத்தில் மாயையில் உழல்கின்றோம் என்கின்ற தன்மையில் நாம் எல்லா விஷயங்களையும் கடந்து வந்த பாதைகளையும் செயல்களையும் நாம் உள்வாங்கின விஷயங்களையும் நேராக உற்று நோக்கி அதில் உள்ள குறைகளை திருத்திக் கொண்டு நம்மை சிலர் தாக்கி பேசுவார்கள், அதனையும் நாம் பொறுமையாக ஏற்றுக்கொண்டு பகவானுடைய சமூகத்தில் நிலை பெற்று பகவானிடம் மீண்டும் மீண்டும் அனைத்து விஷயங்களையும் சரணாகதி அடைந்து நாம் முழு விழிப்புணர்வோடு வாழ்ந்தோமையானால் கண்டிப்பாக ஒரு உயர்ந்த நிலை அடையலாம். ஆகவேதான் பகவான் கூறுகின்றார், ஆண்டவன் சோதிப்பது எல்லோரையும் அல்ல, சாதிக்க உயர்ந்த ஒரு தன்மை நோக்கி இலக்கை நோக்கி முன்னேற வேண்டும் என்கின்ற துடிப்புடன் இருக்கின்ற மனிதர்களை மட்டுமே இவ்வாறாக பல்வேறு வகையான சோதனைகளும் துயரங்களும் துன்பங்களும் எதிர்மறை தாக்குதல்களும் வந்து கொண்டிருக்கின்றதாகவே இதிலிருந்து விடுபட வேண்டுமென்றால் நம் ஒவ்வொரு தாக்குதல்களையும் செயல்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் நன்றாக கவனித்து உள்வாங்கி அதில் இருக்கின்ற ஏன் இவ்வாறெல்லாம் வந்தது என்கின்ற தன்மையில் சுய விழிப்புணர்வோடு நாம் அதனை கையாண்டோமேயானால் மிகச்சிறந்த ஒரு மாற்றத்தை இனிமேல் எந்த துயரமும் துன்பமும் எதிர்மறை தாக்குதல்களும் தடைகளும் நாம் இலக்கை நோக்கி செல்வதற்கான எந்த ஒரு நிலைகளும் எதிர்மறையாக வராமல் பார்த்து கொண்டு நாம் ஒரு மிகச்சிறந்த உயிராக நம்மை நாமே மாற்றிக்கொள்ள முடியும். விரைவிலேயே நாம் ஒரு சிறந்த ஒரு இலக்கை நோக்கி முன்னேறி நாம் பிறருக்கு எடுத்துக்காட்டாக வாழ முடியும் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே எதனையும் எளிதாக எடுத்துக்கொள்ளாமல் நீங்கள் உங்களுடைய மாயை என்கின்ற தன்மையிலிருந்து விடுவித்துக் கொண்டு அனைத்தையும் உற்று நோக்கிய சுய விழிப்புணர்வோடு நீங்கள் வாழ்ந்தால் மட்டுமே நீங்கள் ஒரு மிகச்சிறந்த உயரிய உச்சமற்ற உயிராக பரிணமிக்க முடியும் என்று பகவான் கூறுகின்றார். அதற்காக சில எடுத்துக்காட்டுகளை ஓமானங்களோடு கூடிய தன்மையில் இங்கே விளக்குகின்றார். எமது குழந்தைகளை அஞ்ஞானம் எது என்பதும் எது உண்மையானது என்று புரிந்து கொள்ள முடியாத ஒரு நிலை அனைவர்களுக்குள்ளும் இருக்கின்றது எமது குழந்தைகளை. ஆகவே நிலையானது எது, மறைந்துவிடக்கூடியது எது, உண்மை எது, பொய் எது, நல்லது எது, தீயது எது, ஆகவே ஏற்றங்கள் எது, தாழ்ச்சியான நிலைகள் எது, இவ்வாறாக தடைகள் எது, தடை நீக்கும் செயல்களாக நாம் எதை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்கின்ற தன்மையில் நாம் தீர்மானிக்க முடியாத ஒரு நிலை உங்களுக்கு ஏற்படும் பலருடைய வாழ்வில். ஆகவே இதற்கு யான் ஒரு எடுத்துக்காட்டான சில விஷயத்தை கூறுகின்றேன் எமது குழந்தைகள் என்று பகவான் கூறுகின்றார். பகவத்கீதை தோன்றியதன் காரணமே இந்த அஞ்ஞானத்தை மாயையை போகுவதுதான். பகவானுடைய சாய் சரித்திர பாராயணத்துடைய முழு தன்மையும் ஒரு மனிதன் மனிதனாக வாழ்ந்து தேவையற்ற அவனுடைய அஞ்ஞானத்தை நீக்கி ஒரு ஞான மார்க்கத்தை நோக்கி ஒரு மிகச்சிறந்த மனித உயிராக அவன் பரிணமித்து அவன் ஒரு சிறந்த இகவாழ்வில் இயக்க முறைகளில் அவன் தன்னை உட்புகுத்தி கொண்டு கர்ம யோகியாக அவன் செயல்பட வைக்க வேண்டும் என்கின்ற தன்மையில்தான் ஒவ்வொரு புனித வேத நூலும் இருக்கின்றது. அதேபோல் பகவத்கீதை தோன்றியதன் காரணம் இவ்வாறாகத்தான் இருக்கின்றது என்று பகவான் கூறுகின்றார். அதாவது யுத்த காலத்திற்கு வந்த அர்ஜுனன் தான் யுத்தம் செய்ய வேண்டும் என்பதும் தான் யுத்தம் புரிய வேண்டியது யாருடன் என்று பார்க்கின்றான். யாருடன் யுத்தத்தை மேற்கொள்ள வேண்டும் என்கிற தன்மையில் அவன் பார்க்கின்றான். தனது பெரியப்பா பிள்ளைகள் பீஷ்மர் என்ற பாட்டனார், துரோணர் குரு மற்றும் உறவினர்கள் பலர், இவர்களையெல்லாம் கொன்று ஒரு ராஜ்யம் தேவையா என அவன் குழப்பமடைகின்றான். பாருங்கள், அவன் அகப்பார்வையை முழுவதுமாக மறைந்திருந்தது அஞ்ஞானம் என்னும் இருள். அவனுக்கும் அந்த அஞ்ஞானம் என்னும் இருள் மறைந்திருந்திருக்கின்றது. ஒரு அரச குலத்தவனாக அவனது கடமை என்ன? அநீதி அராஜகத்தை அழிப்பதா அல்லது உறவு கொண்டாடுவதா? இதில் சற்று அவன் ஆராய்கின்றான். ஸ்ரீகிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு அவனுடைய கடமை என்ன, தர்மம் எது, அவனை குழம்பச் செய்வது எது என்பதெல்லாம் விளக்கி அவனுடைய ஞான பார்வையை மூழ்கடித்து விட்டிருந்த அஞ்ஞான இருளை நீக்கி விடுகின்றார் கிருஷ்ணர். பகவத்கீதையை நன்கு பாராயணம் செய்பவர் நானா சந்தோர்கர் மற்றும் சங்கரர் போன்ற சான்றோர்கள் ஆவார்கள். கீதைக்கு அளித்துள்ள விளக்க உரைகளை இவர்கள் படித்துள்ளவர்கள். இருந்தும் தமது வாழ்க்கையில் ஏற்பட்ட சில துக்ககரமான நிகழ்வுகளால் மனம் நொந்து பரிதவிக்கிறார்கள் இவர்கள். யார்? நானோ சந்தோர்கர் மற்றும் சங்கரர். சாய் பகவான் அவர்களுக்கு கீதையின் சாராம்சத்தை புரிய வைத்ததோடு மட்டுமல்லாமல் எது சாஸ்வதமானது, எது மறையக்கூடியது என்பது பற்றி மிக ஆழமாக அவர் விளக்கி அஞ்ஞான இருளை அகற்றுகின்றார் பகவான். ஆத்ம ஞானம் பெற விரும்பி வந்த வேறு சில பக்தர்களுக்கும் பகவான் அஞ்ஞானம் எனும் இருளை போக்கியதை நாம் ஆழமாக அங்கே சாய் சரித்திர பாராயணத்தில் முழுவதுமாக நீங்கள் படித்தால் புரிந்து கொள்ளலாம். இவர்களுக்கே இந்த நிலையானது இது இருந்திருக்கின்றது. குழப்பம், எது நல்லது எது கெட்டது, எது உயர்வு தாழ்வு என்கின்ற குழப்பமானது உயர்ந்த உச்சமற்ற ஆத்மாக்களுக்கும் இருந்திருக்கின்றது. ஆகவே நாம் இதில் மிகச்சிறந்த ஒரு நிலையில் பயணிக்க வேண்டுமென்றால் நாம் அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். நேருக்கு நேரே ஏற்றுக்கொள்ள வேண்டும். எது நல்லது எது கெட்டது, நம்முடைய வாழ்வில் இயக்க முறைகள் எதற்கெல்லாம் நாம் இவ்வாறாக சுய விழிப்புணர்வின்றி நடந்து கொள்கின்றோம், எதனை ஈர்த்து வைத்துக் கொள்கின்றோம், எவ்வாறு செயல்புரிகின்றோம், எதனை செய்தால் துன்ப துயரங்களிலிருந்து விடுவித்துக் கொள்ளலாம் என்கின்ற அந்த முழு விழிப்புணர்வும் இருக்க வேண்டும். ஆகவே உங்களுக்கு வருகின்ற துயரங்களையும் துன்பங்களையும் சமநிலையோடு ஏற்றுக்கொள்கின்ற நோக்குகின்ற பார்வை வேண்டும் என்று பகவான் இங்கே அறிவுறுத்துகின்றார். அவ்வாறு நோக்கினால் மட்டுமே அமைதியாக இருக்க வேண்டும். உங்களை ஒருவர் காரி துப்பினார், உங்களை தேவையில்லாத நிலைகளில் உங்களை நீங்கள் சத்திய தன்மையில் இருந்தும் புரிந்து கொள்ளாத சில தீவினைகளை புரிவோர் உங்களை சொற்களால் நாவால் உங்களை திட்டினாலும் பேசினாலும் எந்த ஒரு கீழான தன்மையில் உங்களை கொச்சைப்படுத்தினாலும் நீங்கள் அந்நிலையிலும் சமநிலையோடு பாவித்து அந்த இடத்தில் அவர்களுக்காக நீங்கள் மன்னிப்பு கேட்டு அவர்கள் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்கின்ற தன்மையில் நீங்கள் பகவானுடைய பாத கமலத்தில் சரணாகதி அடைந்தால் கண்டிப்பாக நீங்கள் மேன்மேலும் உயர்வீர்கள். ஆகவே இதுவே நிதர்சனமாக உண்மையாக இருக்கின்றது. ஆகவே உங்களுக்கு வருகின்ற அனைத்து விதமான விஷயங்களையும் நீங்கள் நேருக்கு நேர் சந்தித்து ஏற்றுக்கொண்டும் அதிலிருந்து நீங்கள் உங்களை எவ்வாறு பண்படுத்திக் கொள்ள வேண்டும், மேன்மேலும் இவ்வாறாக எந்த ஒரு துயரங்களும் துன்பங்களும் எதிர்மறைகளும் தடைகளும் கீழான ஒரு நிலையும் வராமல் எவ்வாறு பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற சுய விழிப்புணர்வோடு நீங்கள் ஏற்றுக்கொண்டு அதை நோக்கி கொண்டு அணுகினால் மிகச்சிறந்த ஒரு நிலையை அடைய முடியும் என்று பகவான் கூறுகிறார். மிக ஆழமாக நீங்கள் உள்வாங்குங்கள். உங்களுடைய அனைத்து விஷயங்களையும், எது இதற்காக வந்திருக்கின்றது, ஏன் இந்த துன்பம் வந்தது, ஏன் இந்த துயரம் வந்தது, ஏன் எனக்கு இவ்வாறாக இழிவான ஒரு பட்டத்தை சுமத்துகிறார்கள் என்கின்ற தன்மையில் நீங்கள் சற்று அகமும் புறமும் விழித்துக் கொண்டு சுய விழிப்புணர்வோடு உங்களை அணுகினால் உங்களுக்கே அதனுடைய முழுமைத்தன்மை புரிய ஆரம்பித்து இனிமேல் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், நடந்து கொள்ளக்கூடாது, எந்த விஷயத்தை மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற சுய தெளிவும் விழிப்புணர்வும் உங்களுக்குள்ளே இருக்கின்றது. ஆகவேதான் பகவான் கூறுகின்றார், இங்கே எந்த விஷயத்திலும் எந்த கணத்திலும் சுய விழிப்புணர்வு அவசியம் என்று பகவான் உரைக்கின்றார். ஆகவே நீங்கள் எதனையும் இந்த கலியுகத்தில் மிக ஆழமாக உள்வாங்குதலும் ஏற்றுக்கொள்ளுதலும் உங்களை பண்படுத்திக் கொள்ளுதலும் எந்த விஷயத்திலும் நீங்கள் மேன்மேலும் தவறுகளும் துன்பங்களும் தீராமல் பாதுகாத்துக் கொள்ளுதலும் உங்களிடமே இருக்கின்றது. அது எவ்வாறு என்றால், நீங்கள் சுய விழிப்புணர்வோடு அணுகி அதனை உட்புகுத்திக் கொண்டு மேன்மேலும் தவறுகள் வராமல் உங்களை தடுத்து ஆட்கொண்டு நீங்கள் செயலாற்றினால், விழித்து கொண்டால், சுய விழிப்புணர்வோடு நீங்கள் புத்தி கூர்மையோடு எச்சரிக்கையுடன் அணுகினால் கண்டிப்பாக நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம், மிக உயர்ந்த நிலையை அடையலாம். ஆகவே அனைத்தையும் நீங்கள் அமைதியாக இருந்து எதிர்கொண்டு மிகுந்த விழிப்புணர்வோடு கையாள்வது மிக அவசியம் என்று கூறுகின்றார். ஸ்ரீமத் பாகவதம் 11வது ஸ்கந்தத்தில் 15வது அத்தியாயம் ஸ்ரீகிருஷ்ணன் உத்தவருக்கு சித்திகள் பற்றி கூறியது காணப்படுகின்றது. அதாவது 23 சித்திகள். அவற்றுள் 8 முதன்மையானவை அனிமா, மகிமா, லஹிமா, பிராப்தி, பிராகாமியம், ஈசித்வம், வசித்வம், காம வசீதா ஆகியவை என்பதாகும். எவ்வாறு ஒரு மனிதன் சிறப்பியல்புகளோடு வாழ வேண்டும் என்பதற்கான சில விஷயங்களை இங்கே ஓமானங்களோடு பகவான் உரைக்கின்றார். ஆகவே உடனே இந்த ஒரு தன்மைக்கு வந்துவிட்டேன் என்று கருதாதீர்கள். பகவானுடைய அறிவுறுத்தல் இவ்வாறாக இருக்கின்றது. பகவானிடம் உள்ள இந்த எல்லா வகை சித்திகளும் எப்பொழுதும் பகவானையே தியானம் செய்து பகவானிடம் லயம் பெற்றுவிட்ட ஒருவரிடமும் சேர்ந்து விடுகின்றன. பாருங்கள், இந்த சித்திகள் எவ்வாறு ஒரு தனி மனித உயிரை சேரும் என்றால், முழுமையாக சரணாகதி அடைந்து நீங்கள் பகவானை உற்று நோக்கி தியானித்தல் என்கின்ற தன்மையில் நீங்கள் நாம் என்கின்ற தன்மையில் நீங்களும் பகவானும் வேறல்ல என்கின்ற அந்த முழுமைத்தன்மை உணர்கின்ற கணத்தில் பகவானுடைய எல்லா வகை சித்திகளும் உங்களையும் சாரும் சேர்ந்து விடுகின்றது என்று இங்கே சூக்ஷமமாக உரைக்கின்றார். அவர்கள் தங்களிடம் இத்தகைய சித்திகள் இருப்பதை காட்டிக்கொள்வதில்லை. பிற நலனுக்காக கருணையால் பகவான் போன்ற தெய்வீக புருஷர்கள் அவற்றை பிரயோகப்படுத்துவார்கள் என்று பகவான் கூறுகின்றார்.
ஆகவே விளக்குகளில் எண்ணெய்க்கு பதில் நீரை ஊற்றி ஒளிவீச செய்வது, தூரத்தில் நடப்பதை அறிவது, புயல் மழை போன்றவற்றை தடுத்து நிறுத்துவது, வெவ்வேறு இடங்களில் வெவ்வேறு உருவங்களில் தோன்றுவது போன்ற பல அமானுஷ்யமான செயல்களை பகவானுடைய சக்திகள் எனலாம். இது அனைவருக்கும் தெரியும் அது குழந்தைகளே. ஆகவே இவை எல்லாமுமே பக்தர்களுடைய நலன் கருதி செய்யப்பட்டவை. சாய் பகவான் வாழ்க்கை வரலாறு என்ற விரிவான நூலில் ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி அவர்கள் சித்திகள் பற்றி விரிவாக அவர் 2 அத்தியாயங்கள் எழுதியுள்ளார். அவற்றை நீங்கள் போய் சென்று படித்து உணர்ந்து கொள்ளுங்கள். ஆகவே நிறைய விஷயங்களில் பகவான் இவ்வாறாகத்தான் நம்மை புடம்போடுகின்றார், விஷயங்களை எடுத்துரைக்கின்றார். ஆகவே நாம் ஒவ்வொருவரும் மிக ஆழமாக உற்று நோக்கி ஏற்று கொண்டால் ஒவ்வொரு வார்த்தைகளிலும் நமக்கு ஒரு மிகச்சிறந்த உயரிய தன்மை புலப்பட ஆரம்பிக்குமாகவே வார்த்தைகளாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளாமல் முழுமை தன்மையோடு அதில் புரிந்திருக்கின்ற அந்த அர்த்தத்தை, சாரத்தை புரிந்து கொண்டு அதனை நீங்கள் பின்பற்றிட முயற்சி செய்ய வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே எமது குழந்தைகளை, பிறப்பு, வாழ்வு, இறப்பு என்பது சம்சாரத்தினுடைய 3 நிலைகள். பிறந்தவர் இருந்தே ஆக வேண்டும் எமது குழந்தைகளை. ஆகவே மீண்டும் பிறவியெடுத்தே ஆக வேண்டும் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம் புனரப்பி ஜனனி ஜடரே சயனம் என்கிறார் ஸ்ரீ சங்கர். பகவான் அறிவுறுத்துகின்றார். அதாவது மீண்டும் பிறவி, மீண்டும் இறப்பு, மீண்டும் ஒரு தாயின் கர்ப்பத்தில் வாசம், இதையே சம்சார சுழல் என்கிறார்கள் முன்னோர்கள். ஒவ்வொருவர் செய்த கர்ம வினைகளுக்கு ஏற்ப பிறவியும் இறப்பும் பிண்டமும் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கின்றது. பகவான் தாமும் பல பிறவிகள் எடுத்துள்ளதாக கூறுகின்றார். ஆனால் பகவான் போன்ற தெய்வீக பிறவிகள் எடுப்பது கர்ம வினைகளுடைய பலனாக அல்ல. இரட்டைகளான சுக துக்கம், இன்பம் துன்பம், நல்லது கெட்டது போன்றவற்றை கடந்து பலன் எதுவும் எதிர்பாராமல் செயல்படும் போதுதான் அத்தகைய செயல்களுடைய பாதிப்பு இருக்காது. ஆகவே எல்லா ஜீவர்களும் அவசியம் சந்திக்க வேண்டிய பிறப்பு இறப்பு நிலைகள் பகவானை போன்ற சச்சிதானந்த நிலையில் இருப்பவர்களுக்கு கிடையாது என்று இங்கே நாம் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அனைத்தையும் சமநிலையோடு பாவித்து கர்மவினையின் பலனாக அவர்கள் பிறப்பெடுப்பதில்லை. எல்லாவற்றையும் சமமாக பாவித்து ஜாதி, மொழி, இனம் பேதமின்றி சுக துக்கங்களும் கிடையாது, இன்ப துன்பமும் கிடையாது, நல்லது கெட்டதும் கிடையாது. அவர்களை பூஜித்தால் அவர்கள் மகிழ்வதும் கிடையாது, நீங்கள் பூஜிக்காவிட்டாலும் அவர்கள் தாழ்வதும் கிடையாது. ஆகவே அனைத்தும் நம்மிடமே இருக்கின்ற அந்த ஆற்றலை நாம் ஏற்றுக்கொண்டு நான் என்கின்ற அகந்தையின்றி நாம் உள்வாங்கும் பொழுது, உருவேற்றிக் கொள்ளும் பொழுது அதனுடைய ஆற்றல் நம்முடைய ஆன்ம பலத்திற்காக அது நம்முடைய கர்ம வினைகளை எவ்வாறு சரி செய்ய வேண்டும், நம்முடைய சித்தத்தை எவ்வாறு தூய்மைப்படுத்தி ஒரு சிறந்த உயிராக பரிணமிக்க வைக்க வேண்டும், நம்மை எவ்வாறு ஒரு மிகச்சிறந்த ஒரு உச்சம்பற்ற உயிராக தெளிவான சத்திய பாதை வழிநடத்தி நாம் கடைநிலையில் ஒரு உயர்ந்த நிலையில் சித்தம் தெளிவு பெற்று நம்முடைய ஆத்மா ஒரு புனிதமான நிலைக்கு எவ்வாறு உயர வேண்டும் என்கின்ற தன்மையில்தான் ஒவ்வொரு குருமார்களும் நமக்குள்ளே அவர்கள் நான் என்கின்ற அகந்தையை விடுத்து அந்த சுவரை இடித்து தன்னை உள்ளுக்குள் அனுமதிக்க அவர்கள் வேண்டப்படுகின்றார்கள். இதைத்தான் அவர்கள் சம்பூர்ண சரணாகதி என்று அவர்கள் கூறுகின்றார்கள். ஆகவே வேறு எதற்காகவும் அவர்கள் இவ்வாறாக சம்பூர்ண சரணாகதியுடைய முழுமை தன்மையே நீங்கள் அப்பொழுதுதான் அவர்களுடைய ஆற்றல் உங்களுக்குள் உருவேற்றி கொண்டு உங்களுக்காக அது உங்களை இயக்க முடியும், அந்த ஆற்றல் இயங்க முடியும், தன்னை உருவேற்றிக் கொள்ள முடியும். இந்த இடத்தில் நான் என்கின்ற அகந்தை அகங்காரத்தை விடுத்துவிட்டு நீங்கள் அவர்களை முழுமையாக ஆத்மார்த்தமான உயரிய பண்பினால் சரணாகதி அடையும் போது மட்டுமே அந்த ஆற்றல் உங்களுக்குள் உருவேற்றிக் கொள்ள முடியும். இதனை முழுமையாக நீங்கள் ஆழமாக உணர்ந்து தெளிந்து நீங்கள் பகவானுடைய சமூகத்தில் ஆத்மார்த்தமான உயரிய அன்பினால் எதிர்பார்ப்பில்லாது முழுமை சரணாகதியோடு நீங்கள் அணுகி பாருங்கள். அனைத்தும் நம்மிடமே இருக்கின்றது. ஆகவே நானை இழந்து நாமை பெற வேண்டுமென்றால் பகவானுடைய முழு முதல் அந்த உயர்ந்த அனுகிரகத்தை பெற வேண்டுமென்றால் நாம் நம்முடைய கர்வத்தையும் அகந்த அகங்காரத்தையும் இழந்து நாம் என்கின்ற தன்மையில் சாய் சரித்திர பாராயணத்தையும் உபதேச மொழிகளையும் உள்வாங்கி அதை பின்பற்றிட முயல வேண்டும். அப்பொழுதுதான் ஒரு சிறந்த ஒரு உயர்ந்த தெளிவும் சத்திய தன்மையும் நமக்குள் புலப்பட ஆரம்பிக்கும். ஆகவே மேன்மேலும் பகவானுடைய உபதேச மொழிகளுக்கு நன்றி கூறி சாயினில் நிலை பெறுவோம், சாயியை பணிவோம். அண்ட சராசரமெங்கும் சாந்தி நிலவ நம் அனைவரும் உறுதுணையாக இருப்போம். வாழ்க வளமுடன், நலமுடன் வாழ்க. Omsairam. அல்லா மாலிக். நன்றி, வணக்கம்.
Sai. Sai.